ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும் ஒரு ஆலயத்தை அப்படின்னு சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? யாகாலய மூலாலயம் என்று சொல்லக்கூடியது சுவாமி வந்து கருவறையில் இருக்கக்கூடியதுதான் மூலாலயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. யாகாலயம் என்று சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, யாகசாலைக்கு பேர் தான் யாகாலயம். 12 வருஷத்துக்கு இப்போ இறைவன் வந்து இறைவி வந்து அம்பாள் வந்து அங்கே இல்லை, எல்லாமே இப்போ யாகசாலையெல்லாம் இருக்காங்க. அந்த ஆகர்ஷணமாகப்பட்டது சுவாமியெல்லாம் எல்லாத்தையும் சக்தியெல்லாம் எடுத்துட்டு வந்து தான் இந்த யாகசாலையில் வச்சிருக்கோம். அதுக்கு தான் வந்து பாலாலயம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா? அந்த கும்பாபிஷேகத்தை வந்து முதல்ல பாலாலயம் சொல்லியிருக்கு. பாலாலயம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸ்தபதியார் வந்து மேலே வந்து வர்ண வேலைகள்லாம் பார்க்கணும். அந்த பாலாலயம் முன்னத்துக்கு அப்புறம் தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் அல்லது 3 மாதம் இல்லை 6 மாதத்துக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது சிவாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ண வேண்டியது அப்படின்னா சுவாமி ஒரு ஒரு அங்கத்திலையும் இருக்கிறார். இந்த 12 வருஷத்துக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணலைன்னா சுவாமி என்ன நினைக்கிறாருன்னா ஒரு ஒரு இடமா ஸ்தானம்.